ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு உருவான வரலாற்றை பற்றி கேட்டுட்டு ஒரு அருமையான கதை படிச்சத இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேங்க. வரலாறு அப்படின்ற சொல்லுக்கு வந்த வழி என்று பொருள். அதாவது இதுவரைக்கும் அல்லது இதற்கு முன் நடந்த நிகழ்வுகளை குறிக்கிறது தான். கடந்து வந்த பாதைகளை நினைவில் வைத்துக் கொள்வதுதான் வரலாறு ஆகும். ஒரு மொழி, நாட்டு மக்களின் கலை, பண்பாடு, அறிவியல், சமூகம் போன்ற கடந்த கால பதிவுகள் தான் வரலாறு எனப்படும். அந்த வகையில தமிழ் மக்களின் பாரம்பரிய முறையில எப்பவுமே தனித்துவமாக இருக்கும் தமிழ் புத்தாண்டு உருவான வரலாறை பற்றி தெரிந்து கொள்வோம். சூரியனை அடிப்படையா வைத்துதான் தமிழ் புத்தாண்டை கொண்டாடி வர்றாங்க. ஒரு வருடத்துல மொத்தம் 12 மாதங்கள்ங்க. அதனை அடிப்படையாக கொண்டுதான் சித்திரை மாதமே தமிழ் நாட்காட்டியில முதல் மாதமாக உள்ளது. தமிழ் வருடத்தின் கால அளவு எப்பவுமே சீரானதாகவே இருக்குது. அறிவியல் ரீதியா சூரியன் பூமியை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி நேரம் 11 நிமிடம் 48 நொடிகள் ஆகிறது. இதை வைத்துதான் தமிழ் வருடத்தின் கால அளவும் பின்பற்றப்படுகிறது. சூரியன் மேஷ ராசியில நுழைவத தமிழ் வருடத்தின் தொடக்க ஆண்டு என்றும், மீன ராசியிலிருந்து வெளியில வர்றத இறுதி ஆண்டு என வைத்து தமிழ் புத்தாண்டு கணக்கிடப்படுகிறது. பெரும்பாலும் தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாதம் 13, 14, 15 ஆகிய தேதிகள்ல தான் வரும். இதற்கு முன்னாடி தமிழர்கள் புத்தாண்டை கொண்டாடினாங்க அப்படின்றதுக்கு சரியான சான்று இதர் வரைக்கும் கிடைக்கல. கடந்த காலத்துல ஆவணி மாதத்தை ஆண்டின் தொடக்கமாக கருதி கொண்டாடி இருக்கலாம்னு ஒரு சில சான்றுகள் கூறுகின்றன. தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியர் ஆவணி முதல் மாதம் என்று குறிப்பிடுகிறார். ஆனா அந்த மாதம் பண்டிகைகள் கொண்டாடப்பட்டது என்பதற்கான சான்றுகள் எதுவும் இல்லை. ஆனா சித்திரை மாதம்தான் முதல் மாதம் என்பத நெடுநல் வாடை, 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புட்பவிதி போன்ற நூல்கள்லாம் எடுத்து கூறுகின்றன.
மலைப்படுகடாம் என்ற நூல்ல தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை என்றும், பழமொழி நானூறுல கனி வேங்கை நன்னாளே நாடி மலர்தலாள் என்றும் பாடுவதால சித்திரை மாதம்தான் தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமாக கருதப்படுகிறது. சிலப்பதிகார காலத்திலிருந்து இன்று வரைக்கும் தமிழர்கள் அனைவரும் சித்திரை திருநாள தான் வருடப்பிறப்பாக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அதற்கப்புறம் சில ஆண்டுகள் தை மாதம்தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சர்ச்சை வந்தது. ஆனா 2011 இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா அரசின் மூலம் அதை ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சித்திரை முதல் நாள் தான் புத்தாண்டாக அறிவிக்கப்பட்டது. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மக்கள்லாம் வீட்டை சுத்தம் செய்து நீராடி வாசல்ல கோலமிட்டு புத்தாடை அணிந்து பெரியோர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கோவிலுக்கு செல்வார்கள். வீட்டில் செய்த உணவுகளை மற்றவர்களுக்கு பரிமாறி அதில் மகிழ்ச்சி காண்பார்கள். இந்த புத்தாண்டை இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்றாங்களோ அந்த இடங்களில் எல்லாமே கொண்டாடப்படுகிற சிறந்த நாள் தான் இந்த சித்திரை திருநாள். அது மட்டும் இல்லாம 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்தியாவின் பல்வேறு பகுதிகளை ஆண்டு வந்த சோழ ஆட்சி காலத்துல தமிழ் புத்தாண்டு முதலாக தோன்றியதாம். இந்த காலத்துலதான் தமிழ் காலண்டர், அதாவது நாட்காட்டியே உருவாக்கப்பட்டது. மேலும் சித்திரை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டாக அனுசரிக்கப்பட்டது. சோழர் காலண்டர்ல நாட்காட்டியில முதல் மாதமான சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டங்களுடன் தொடங்கப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் இலங்கையில் தமிழ் புத்தாண்டு ஆண்டானது பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாங்க கதைக்குள்ள போகலாம். செந்திலும் கார்த்தியும் பேசிக்கொண்டே நடந்தாங்க. கார்த்தி அண்ணன், செந்தில் கார்த்தியோட சித்தப்பா பையன். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. செந்தில், வாத்தியார் அக்கா வீட்டுக்கு போவோம், ஏதாச்சும் வேலை இருக்கும் என்றான். டேய் கார்த்தி, அங்க வந்து கத்தக்கூடாது, நான் தொட்டி கழுவுறேன், நீ செடிக்கு தண்ணி ஊத்து. சரி சரி வா என்றான் கார்த்தி. அந்த தெருவுல செல்வி டீச்சர் வீடு இருந்தது. அந்த ஆசிரியரும் அவங்களோட கணவருமே ஒரு ஆசிரியர் தான். அவங்க வீட்டுக்கு வார வாரம் செந்திலும் கார்த்தியும் போய் ஏதாவது வேலை செய்து கொடுப்பாங்க. எல்லாமே சின்ன சின்ன வேலை தான். தண்ணீர் தொட்டி கழுவி விடுவது, தோட்டத்துக்கு செடிகளை, அதாவது செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது, கடைக்கு போய் வருவது, புல் செதுக்குவது, இப்படிப்பட்ட வேலைகளை செய்வாங்க. வேலை முடிஞ்ச பிறகு சாப்பிட சாப்பாடும் கிடைக்கும், நொறுக்கு தீனி கிடைக்கும், கூடுதலா சில்லறை காசும் கிடைக்கும்.
அன்னைக்கு செல்வி டீச்சர் வீட்டு வாசல்ல போய் நின்னு அக்கா அக்கா என்று கூப்பிட்டாங்க செந்திலும் கார்த்தியும். செல்வி டீச்சர் வெளியில வந்தாங்க. என்னடா என்ன இந்த பக்கம்? தொட்டி கழுவுறேன்க்கா, செடிகளுக்கு தண்ணி ஊத்துறோம், கடைக்கு போயிட்டு வரேன்க்கா, வேலை இருக்கா, பசிக்குதுக்கா என்றாங்க கார்த்தியும் செந்திலும். போன வாரம் தானடா தொட்டி கழுவுனீங்க, அடுத்த வாரம் பாத்துக்கலாம், ஆனா இருங்க ஏதாச்சும் சாப்பிட மட்டும் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு செல்வி டீச்சர் உள்ள போனாங்க. வேண்டாங்க்கா, எனக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம் என்றாங்க அந்த பசங்க. ஏண்டா இப்பதாடா பசிக்குதுன்னீங்க, சாப்பாடு வேணான்றீங்க அப்படின்னு சொல்றாங்க டீச்சர். பசிக்குதுக்கா, ஆனா வேலை ஏதாவது இருந்தா கொடுங்க, அதை செஞ்சுட்டு சாப்பிடுறோம், சும்மாலாம் எங்களுக்கு சாப்பாடு வேணாங்க்கா அப்படின்னு அந்த குழந்தைங்க சொன்ன உடனே அது அப்படியே செல்வி யோசனையில ஆழ்த்த செய்தது அந்த வார்த்தைகள். சரி செந்தில், நீ தொட்டிய நல்லா சுத்தமா வந்து தொடச்சு கழுவி விட்டுரு, ப்ளீச்சிங் பவுடர் போட்டு. கார்த்தி, நீ டியூப்ல செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சு என்றார். பரபரப்பாக இருவரும் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு மணி நேரத்துல எல்லா வேலைகளும் முடிந்தது. அக்கா வேலையை முடிச்சிட்டோம், இருங்கடா வர்றேன் என்று உள்ளே போனாங்க செல்வி டீச்சர். இருவரும் வீட்டுப்படியில உட்கார்ந்தாங்க. முகமெங்கும் வியர்வை ஓடியது. பசி வேற களைத்து போயிருந்தாங்க. காலையில அவித்த இட்லி இருந்தது. 2 தட்டுல வைத்து எடுத்து வந்தாங்க செல்வி அக்கா. சாம்பார் இட்லி பொடி வைத்து எண்ணெய் ஊற்றினாங்க. சாப்பிடுங்கடா குழந்தைங்களா என்று சொல்லி அருகில உட்கார்ந்து கொண்டாங்க. கார்த்தி, யார் வீட்டுல சாப்பிடுறீங்க? சித்தி வீட்டுலதான் அக்கா. உங்க அப்பா? அவருக்கு சோறு போட முடியாதுன்னு சித்தி சொல்லிட்டாங்க. ஏன்டா அப்படி சொன்னாங்க? குடிச்சிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாரு, அதனாலதான் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. உங்க அப்பா வேலைக்கு போறாராடா என்று கேட்டாங்க செல்வி அக்கா. ஆமா, சம்பளத்தை முழுசா குடிச்சிட்டு வந்துடுறாரு, அதனால சித்தியும் திட்டுது, சித்தப்பாவும் வராதன்னு சொல்லிட்டாரு. நாங்க வேலைக்கு வந்துட்டோம். அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க செல்வி அக்கா. சரி, உன் தம்பி எங்க? அவன் மட்டும் படிக்கிறான்க்கா, அவனுக்காக தான் நான் காசு சேர்க்கிறேன் என்றான் செந்திலும் கார்த்தியும். கார்த்தி, காசு சேர்க்கிறியா? ஆமாங்க்கா, நீங்க சாப்பாடு போடுறீங்க, நீங்க கொடுக்கிற காசை உண்டியல்ல போட்டுட்டு வரேன். இது வரைக்கும் 100 ரூபாய் சேர்ந்துருச்சு. எங்க அக்கா வர்றப்ப தம்பிக்கு எடுத்து கொடுத்து விடுவேன். தம்பி என்னடா குட்டிமா படிக்கிறான்? இப்ப 6வது போறான்க்கா. எங்க அம்மா அவனை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவனை படிக்க வைக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனாலதான் அம்மாவோட நினைவை விருப்பமா நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான்க்கா காசு சேர்க்கிறேன். எப்படியும் என் தம்பிய நல்லா படிக்க வச்சிருவேன்க்கா என்றான் கார்த்தி. அப்படியே அதை சொல்லும் போது அவங்க அம்மாவோட நினைவுனால அவனோட கண்களும் கலங்கிருச்சு.
செல்வி அக்காக்கு சிந்தனைகள் ஓடியது. வறுமை இருந்தாலும் உழைத்து சாப்பிடணுன்ற உறுதி, தம்பிய படிக்க வைக்கணுன்ற உயர்ந்த குணம், இது எல்லாம் அந்த செல்வி அக்காவோட மனதுல பெரிய மகிழ்ச்சிய ஏற்படுத்தியது. இன்னும் இட்லி வேணுமாடா பசங்களா என்றார் அன்புடன். வேண்டாம்க்கா, கொஞ்சமா தான் சாப்பிடணும். ஏண்டாமா அப்படி சொல்ற? அப்பதான்க்கா நிறைய நேரம் வேலை பார்க்கலாம், காசு கிடைக்கும், தம்பிய படிக்க வைக்கணும்ல, இவனும் காசு சேர்க்கிறான்க்கா என் தம்பிக்காக என்றான் கார்த்தி செந்தில பார்த்து. ஆமாம் என்பது போல செந்திலும் தலையாட்டினான். சாப்பிட்டு முடிந்து தட்டை கழுவி கொண்டு வந்து செல்வி கையில கொடுத்தாங்க. செல்வி உள்ளே போய் காசு எடுத்து வந்து கேட்டாள், எவ்வளோடா வேணும்? ஆளுக்கு 5 ரூபாய் கொடுங்கக்கா. கொடுத்தாள் செல்வி அக்கா. வாங்கி கொண்டார்கள் குழந்தைகள். வரேன்க்கா, கம்பெனிக்கு போகணும். என்ன கம்பெனிக்கு போறீங்க? அப்பள கம்பெனிக்குக்கா. அங்க போய் என்ன செய்வீங்க? அப்பளம் காய வைப்போம், அடுக்குவோம், அது மேல லேபிள் ஒட்டுவோம். ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்டா. எவ்வளவு சம்பளம்? தினம் 20 ரூபா. அடேங்க அப்பா, மகிழ்ச்சிடா, நன்று நன்று என்று செல்வி அக்கா தோலை தட்டி பாராட்டினாங்க. ஆமாக்கா, எல்லாம் தம்பியை படிக்க வைக்கதான் கலெக்டருக்கு என்று சட்டென்று பதில் சொல்லி தெருவில் இறங்கி நடந்தார்கள் செந்திலும் கார்த்தியும் மிகுந்த தன்னம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும்.